இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து 2026இல் புதுசாக ஆட்டு பண்ண தொடங்குறீங்க, இல்லை ஏற்கனவே நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். என் சேனலை மொத மொத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இந்த PS Village Farmer subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகேங்க, இன்றைக்கி வந்து 5 டிப்ஸ் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து சொன்னாங்க. ஆடெல்லாம் வந்து வளர்க்கணும் அப்படின்னா இந்த 5 டிப்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. புதுசாக ஆடு வளர்க்குறாங்க, புதுசாக இப்போ பண்ண போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை ஏற்கனவே வச்சுருந்தாலும் அவங்களுக்குமே வந்து இது வந்து ஒரு விளக்கமாக வந்து இந்த வீடியோ வந்து இருக்கும். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்போ புதுசாக 2026 மட்டும் இல்லை, எல்லா வருஷமும் நம்ம எப்போ ஆட்டு பண்ண தொடங்கினாலும் சரி, நம்ம நஷ்டமே வராத அளவுக்கு நம்ம பார்த்து பார்த்து தான் நம்ம வந்து ஒவ்வொன்றையும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினப்போம். ஃபஸ்ட்டு என்னோடய விஷயம் என்னென்னா, எப்பயுமே பரண் மேலே வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து போட சொல்லி யாருக்குமே நாங்கள் வந்து ட்ரை பண்ணி சொல்கிறது கிடையாது. ஏன்னா வந்து எல்லாருமே ஃபஸ்ட்டு தொடங்குறீங்க அப்படின்னா ஒரு 10 ஆடு இல்லைன்னா ஒரு ஆட்டை பற்றி எதுவுமே தெரியாது, ஒரு வீடியோ பார்த்தேன் அதில் வந்து இம்ப்ரெஸ் ஆகி நான் வந்து ஆடு வளர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு 5 ஆடு போதும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு ஒரு 5 ஆடு வாங்கி அதை வந்து நீங்கள் தரையில் வளர்த்து நீங்கள் பழகுங்க. பழகி ஒரு 3 மாதம் ஒரு நீங்கள் கிட்டத்தட்ட உங்களுக்கு எப்போ வந்து இதை வந்து நல்லா பார்த்துக்க முடியும் அப்படின்னு தோணுதோ அப்போ வந்து நீங்கள் அடுத்து நீங்கள் 10 ஆடு அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஆடு வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னா, இப்போ அதுக்கு ஆடு வாங்க போகிறோம் அப்படின்னா இப்போ நம்ம எதுக்கெல்லாம் நம்ம தயாராக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து நான் இப்போ சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா இப்போ நீங்கள் புஞ்சை வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து தீவனம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இப்போ புஞ்சை வச்சுருக்கோன்னா அதில் என்னெல்லாம் போடலான்னா வேலி மசாலு, சவுண்டால், அகத்திக்கொலை, வேப்பந்தழை ஏற்கனவே இருக்கும், வேப்ப மரம் நம்ம ஏற்கனவே வச்சுருப்போம், வேப்ப மரம், அதுக்கப்புறம் நாற்று, அதுக்கப்புறம் வேறு என்ன நம்மளால் பயிரிட முடியுமோ அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து நம்ம போட்டு வச்சுக்கிறது நல்லது. சப்போஸ் எனக்கு இடம் இல்லையே நான் என்ன பண்ணுறது அப்படி சொல்லிட்டு நிறைய வந்து கேட்குறீங்க. இடம் இல்லைனாலும் நீங்கள் வந்து தீவனம் வந்து அதுக்கு வந்து கொடுத்து தானே ஆகணும். அதனால் வந்து நீங்கள் வெளியில் ஏதாவது தீவனம் வந்து அவங்க இப்போ ஆடு வாங்க போகிறீங்கன்னா அவங்களுக்கு வாங்க போகிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன தீவனம்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது நல்லா விசாரித்து வந்து வச்சுக்கோங்க. அவங்க என்ன தீவனம் கொடுக்குறாங்களோ அதை கூட நம்ம வந்து ஃபாலோ பண்ணி நம்ம வந்து வாங்கி அதுக்கு வந்து போடலாம். ஏன்னா அந்த மாதிரி கொடுத்தா, ஏன்னா அதுக்கு வந்து ஏற்கனவே அது செட்டான தீவனங்கள்னால இங்கே வந்து நம்ம அதையே கொடுக்கும்போது அதுக்கு வந்து நல்லாவே செட் ஆகிருக்கும். இது வந்து கொஞ்சம் நல்லாவும் ஆடு வந்து வளர்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும்.
இது ஆடு வாங்குறதுக்கு முன்னாடி தீவன மேலாண்மையை வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே மாதிரி இப்போ நம்ம ஆடு வாங்கிட்டோம் அப்படின்னா, இப்போ ரொம்ப தூரத்துலேருந்து வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன். இப்போ சவுத் சைடு வாங்குறீங்க, அதாவது இந்த திருநெல்வேலி சைடு, தூத்துக்குடியில் வாங்குறீங்க, சந்தையில் திருச்சி அந்த சந்தையில் வாங்குறீங்க அப்படின்னா, இப்போ வந்து நம்ம சந்தையில் வாங்கினாலும் சரி, சம்சாரிக்கிட்ட வாங்கினாலும் சரி, யார்கிட்ட வாங்கினாலும் சரி, நம்ம வந்து விலை வந்து ஒரே மாதிரினா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி ரேஞ்ச் இருக்கும். அதே மாதிரி ஆடுகளை பொறுத்தும் அது தரத்தை பொறுத்தும் தான் அது விலை வந்து நிர்ணயம் செய்வாங்க. அதனால் வந்து ஒரு ஆடை வந்து இந்த ஆடு அப்படி சொல்லிட்டு நம்ம பார்த்தா தான் நமக்கு வந்து விலை தெரியுமே தவிர, வீடியோவில் பார்த்து இந்த ஆடோட விலை இவ்வளோ தான் அப்படின்னு நம்ம வந்து கண்டிப்பாக வந்து சொல்ல முடியாது. வீடியோவுக்கு வந்து சின்னதாகவும் தெரியலாம், பெருசாகவும் அந்த ஆடுகள் வந்து தெரியலாம். சப்போஸ் நீங்கள் ஆடு வாங்கிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் கொண்டு போய் அங்கே செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்றத வந்து நான் சொல்ல போகிறேன். இப்போ வந்து நம்ம ஆடை வாங்கிட்டு போகணுன்னா அது கால்லெல்லாம் வந்து கிருமிகள் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இல்லையா? இப்போ ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போகுது. இப்போ மழையெல்லாம் பெய்கிற நேரத்தினால ஆடுகளில் வந்து நோய் தொற்று கிருமி வந்து அதிகமாகவே இருக்கும். அது கால்களில் வந்து அது கீழே தரையில் வச்சு நடக்கிறனால கிருமிகள் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன செய்யறோன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு வேறு இடத்துக்கு வாங்கிட்டு போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு காலை வந்து நம்ம வந்து கழுவணும். அதை வந்து எதை வச்சு நம்ம கழுவுறோன்னா, அதாவது பொட்டாசியம் பெர்மாங்கனேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்யூஷன் வந்து இருக்குங்க. அதை வந்து என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா, ஒரு நல்ல ஒரு தண்ணி கொஞ்சம் ஒரு 10 வாளி அந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு சின்ன வாளியில் ஒரு 10 வாளி தண்ணி வந்து வச்சுக்கிறாங்க. அதில் என்னென்னா ஒரு 2 சொட்டு இல்லை 3 சொட்டு வந்து விட்டுறாங்க. விட்டுட்டு என்ன செய்கிறாங்கன்னா, அதில் வந்து ஆடுகளோட காலை வந்து நல்லா நனைச்சி நனைச்சி எடுக்கிறாங்க. கையை வச்சு கழுவாமல் அது காலை மட்டும் நனைச்சி அதில் வந்து கழுவி எடுக்கிறதுனால அது நோய் தொற்று கிருமி வந்து போனதாக ஒரு நான் வீடியோவில் பார்த்தேங்க. ஆனால் இது வரைக்கும் நான் வந்து நான் அங்கே வந்து எதுவுமே நாங்கள் வந்து ட்ரை பண்ணதில்லை. ஏன்னா நாங்கள் வந்து ரொம்ப தூரத்துலேருந்து ஆடு வாங்கினது இது வரைக்கும் கிடையவே கிடையாது. ஆனால் இது வந்து நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணுறதா வந்து நாங்கள் வந்து கேள்விப்பட்டோம். அதைத்தான் இந்த விஷயத்தில் வந்து நான் சொல்ல வரேன். இப்போ நீங்கள் சப்போஸ் லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து வாங்குறீங்கன்னா இந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட் அந்த சொல்யூஷன் அந்த இதை வந்து நல்லா தண்ணியில் வந்து நீல கலரில் இருக்குங்க. தண்ணியில் விட்டோம்னா அதை கழுவுனா வந்து நோய் தொற்று கிருமி போகிறதா வந்து ஒரு வீடியோவில் தாங்க பார்த்தேன். எந்த வீடியோவில் பார்த்தேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. இது வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க. நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்ததில்ல. சப்போஸ் நீங்கள் புதுசாக ஆடு வாங்குறீங்கன்னா நீங்கள் வந்து இந்த இதை வந்து ட்ரை பண்ணி கூட நீங்கள் பார்க்கலாம். வேணால் நான் வந்து ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா நாங்கள் லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து இது வரைக்கும் நாங்கள் ஆடு வாங்கினதில்லை. ஏன்னா எங்கள் ஆடு இருக்குது, நாங்கள் பக்கத்தில் இருந்து வாங்கினாலும் சம்சாரிக்கிட்ட எங்கள் ஊருக்குள்ளேயே இருக்கிறனால பக்கத்தில் யார்கிட்டையாவது வாங்கிக்கிறதுனால நாங்கள் அந்த இது வந்து ட்ரை பண்ணி பார்த்ததில்ல. வேணால் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோவாக அதை கூட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த முறையில் வந்து நம்ம அதை காலை வந்து கழுவுறனால அது நோய் தொற்று கிருமி போகிறதா வந்து சொன்னாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்த உடனே நம்ம பச்சை தண்ணியே வைக்காமல் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி வந்து அந்த ஆடுகளுக்கு ஒரு 2 மாதம் 3 மாதம் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து அது என்ன கொலைகள் அங்கே சாப்பிட்டுச்சோ அந்த கொலைகள்லாம் நம்ம கொடுக்க ஆரம்பிக்கணும். இப்போ வேப்பந்தழை நாங்கள் கொடுக்குறோன்னா நீங்கள் எங்ககிட்ட வாங்கிட்டு போகிறீங்க, நீங்கள் வேப்பந்தழை கொடுத்து நீங்கள் வளர்க்கலாம். ஏன்னா வந்து வேப்பந்தழை நம்மளுக்கு கிடைக்கிற எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அதுக்கு ஒரு மரத்தையே நாங்கள் வெட்ட சொல்லலை. நம்ம மரத்தை வெட்ட போகிறக்கூடிய அதோட கிளையை தான் நம்ம வந்து ஒடிக்க போகிறோமே தவிர கிளையை உடைச்சா திரும்ப திரும்ப வளருமே தவிர அது வந்து வளராமல் போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதெல்லாம் செய்யணும். அதே மாதிரி எந்த நேரத்தில் எந்த தீவனம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணையாளர்கிட்ட வந்து கேட்டுக்கணும். இப்போ வந்து நீங்கள் ஆடு வளர்க்குறீங்கன்னா அதுக்கு ட்ரைனிங்லாம் போகிறாங்க, சில பேர் ட்ரைனிங்லாம் நடக்கிறாங்க அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் அந்த மாதிரி ட்ரைனிங்லாம் யாருமே வந்து பார்த்ததில்ல, நாங்கள் போய் இது பண்ணதும் கிடையாது. எங்களுக்கு வந்து மேய்ச்சலுக்கு போகுது அந்த மாதிரி. உங்களுக்கு மேய்ச்சலுக்கு போகிறோன்னா அதுக்கு ஒரு மாதிரி, பண்ணையிலேயே உள்ளேயே வச்சு வளர்க்கணுன்னா என்னென்னா மேய்ச்சலுக்கு போனால் கொஞ்சம் ஆடுகள் வந்து சீக்கிரம் வளரும். ஆனால் வீட்டில் வச்சு வளர்த்தா அதோட ஒரு மாதம் வளர்ச்சி கம்மியாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். அதுதான் மேய்ச்சலுக்கும் நம்ம வீட்டில் அந்த பண்ணையில் வச்சு உள்ளேயே வச்சு வளர்க்குறதுக்கும் ஒரு வித்தியாசம். இது வந்து எல்லா ஆடுகளுக்கும் வந்து ஒவ்வொரு விதமாக வந்து மாறுபடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாங்கிட்டு போகிறீங்கன்னா எல்லா ஆடையும் தனித்தனியாக நம்ம வந்து அசை போடுதா, அது வந்து நல்லா வந்து எல்லாம் ஆக்டிவாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆடுகளையும் கவனிக்கணும். நோய் மேலாண்மை கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கணும். தெரியலன்னா நான் நோய்க்கு என்னென்ன இதுக்கு மருந்து கொடுக்கணும், கழிச்சலுக்கு காய்ச்சலுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் சொல்லியிருக்கோம், வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் அதையும் போய் பாருங்கள். இந்த அஞ்சு டிப்ஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன வீடியோ போடணும் கமெண்ட்.